இன்னைக்கு போதை கலாச்சாரம் நான் மட்டும் சொல்ல வேண்டாம், நீங்க ஊர்ல போய் கேளுங்க, ஆசிரியர்களை கேளுங்க, பள்ளிக்கூடம் ஆசிரியர்களை கேளுங்க, இந்த வார்த்தையை பள்ளி கல்லூரி பேராசிரியர்களை கேளுங்க. பிள்ளைங்க போதையில வராங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல, மோசமான கலாச்சாரம். ஆனா இது காவல்துறை முதலமைச்சர் ஸ்டாலின் கீழே இயங்கிட்டு இருக்குது. இவர் சும்மா பேருக்குன்னு அந்த மாநிலம் அந்த மாநிலம் பொய்ய சொல்றதுக்கு இவருக்கு தானே எல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா என்ன? அது
ஏற்கனவே தோற்ற கூட்டணி அமைச்சுக்கிட்டு வந்து பில்டப் கொடுக்குறாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் பேசுறாரு.
அதாவது கடந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதுக்கு காரணமே எதிர்கட்சி சிதறி கடந்த ஒரு சூழல். இன்னைக்கு எல்லாம் நாங்கெல்லாம் ஒன்னா வந்துட்டோம், இனி ஒன்னும் ஆக போறது கிடையாது. அதுக்காக திமுக ஆதரவுக்காக தான் மக்கள் ஓட்டு போடல கடந்த தேர்தலில். எதிர்கட்சி சிதறி இருந்த சூழல்ல இன்னைக்கு எல்லாமே ஒன்னா சேர்ந்துட்டோம். அது இல்லாம திமுக 5 ஆண்டு காலம் ஒரு நரக ஆட்சி, மோசமான ஆட்சி, பெண்களுக்கு எதிரான போதைப் பொருட்கள் ஆட்சி, கஞ்சா ஆட்சி நடத்தி இருக்கிற திமுகவை மக்கள் தூக்கி எறிய முடிவு செஞ்சுட்டாங்க. எங்களுக்கு ஆதரவு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு இருக்குது. அந்த பொறாமையில, அது மட்டும் இல்ல, அந்த பயத்துல பேச ஆரம்பிச்சுட்டா இன்னும் பேசுவார், பேசுறாரு.
மிரட்டல் உருட்டலால் உருவான கூட்டணி, அமித்ஷாவால் உருவான கூட்டணின்னு சொல்லி முதலமைச்சர் பேசுறாரு.
இது ஏதாவது அந்த பயத்துல பேசுறது தான் இதெல்லாம்.
இல்ல, அந்த மாதிரி எதுவும் மிரட்டல் இருக்கு.
இல்ல இல்ல, அதான் என்ன எந்த மிரட்டல எந்த உருட்டு இல்ல.
ஏன்னா அமமுக சேர்ந்த
நாங்க மனப்பூர்வமா நாங்க இந்த கூட்டணியில் நாங்க சேர்ந்திருக்கிறோம். எங்க நோக்கமே, நாங்க சேர்ந்த நோக்கமே இந்த மோசமான ஊழல் செய்கின்ற மக்கள் விரோத கஞ்சா விற்கின்ற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், அகற்றணும். அந்த ஒற்றை கருத்தோட தான் நாங்க வந்து சேர்ந்திருக்கோம் கூட்டணியில். இதுல யாரு மிரட்டல், யாரு உருட்டல்?
புத்தாண்டு செய்தியா சொல்லியிருந்தீங்க, ஆட்சியில பங்கு பெறுவோம் அப்படிங்கிற புத்தாண்டு வாழ்த்து செய்தியை சொல்லியிருந்தீங்க. அந்த நிலைப்பாடுல உறுதியா இருக்கீங்களா? கூட்டணி ஆட்சி அமையுமா? அதுக்கான சூழல் இருக்கா?
டிடிவி தினகரனும் அந்த கோட் பண்ணி பேசியிருக்காரு.
இது வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆட்சியா
அதிமுக தலைமையிலான ஆட்சி நடக்கும். தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
சார், தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய பணிகள் எப்படி இருக்கு சார்? எதை மையப்படுத்தி தேர்தல் அறிக்கை?
நல்ல வேகமா போயிட்டு இருக்குது. எங்களுக்குள்ள நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கு. கூட்டணி கட்சிக்குள்ள நாங்கள் பேசி அன்றாடம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கு, உற்சாகமா இருக்கு. எங்க தொண்டர்கள், அனைத்து கட்சி தொண்டர்களும் இன்னைக்கு நல்லா உற்சாகத்தோட இருக்கிறாங்க. சீக்கிரமா எங்க கூட்டணியை நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதனால கீழே லெவல்ல, கிராஸ் ரூட் லெவல்ல, கிராம லெவல்ல எங்க கூட்டணி தொண்டர்கள் எல்லாமே அவ்வளவு சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிதல் வைத்துக்கிட்டு வேகமாக களத்துல இருக்கிறோம். திமுக யாரும் கிடையாது, களத்துல இல்ல, யாருமே இல்ல, அங்க பயத்துல இருக்கிறாங்க. இப்ப நாங்க சேர்ந்ததும் இன்னும் பயம் வந்துருச்சு. இன்னும் போக போக பாத்தீங்கன்னா நாங்க வேகமா போவோம், அவங்க ஸ்லோ ஆயிடுச்சு.
ஓபிஎஸ் வந்து இன்னும் 2 மணி
நீங்க இதை அவரை கேட்கணும். நீங்க
சார், தொகுதிகள் எண்ணிக்கை பரிசு முடிவு பண்ணிட்டோமா சார்?
சேரக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல, பேசிட்டு இருக்கோம், பேசிட்டு.
தொகுதிகள் சார், பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் உங்களை மீட் பண்ண சொல்றாங்க சார்.
நன்றி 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 நன்றி.
சார்.